Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி வந்தாச்சுங்க. தீபாவளி வந்தாவே நிறைய பலகாரங்கள் நம்ம செய்வோங்க. அதில் எல்லோருமே செய்யக்கூடியது ரவா லட்டுங்க. அந்த ரவா லட்டை நம்ம வந்துட்டு நினைச்ச உடனே செய்யறதுக்காக இன்னைக்கு நம்ம ரவா லட்டு ப்ரீமிக்ஸாக நம்ம செய்ய போறோங்க. இதை ப்ரீமிக்ஸாக நம்ம ஒன் வீக்குக்கு முன்னாடியே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம தீபாவளி டைம்ல செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து கை குழந்தைய வச்சிருக்கவங்களுக்கு சரி, வேலைக்கு போறவங்களுக்கு சரி, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு சரி, எல்லோருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போ நமக்கு டைம் கிடைக்குதோ அப்போ வந்து இந்த ப்ரீமிக்ஸை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த ரவா லட்டு பிரீமிக்ஸ் வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரவா லட்டு பிரீமிக்ஸ் செய்ய தேவையான பொருட்கள்: வெள்ளை ரவை அரை கிலோ, சர்க்கரை அரை கிலோ, முந்திரி நூறு கிராம், திராட்சை நூறு கிராம், ஏலக்காய் பொடி கால் டீஸ்பூன், நெய் நூறு கிராம், தேங்காய் ஒன்று. ரவா லட்டு பிரீமிக்ஸ் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய் சேர்த்துட்டு நம்ம முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சை முந்திரியை நெய்யில் வறுத்து எடுத்தாச்சு. அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரவையை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ரவையெல்லாம் இந்த மாதிரி பொரிஞ்சு வர மாதிரி இருக்கணும். நல்லா வந்து எல்லாமே வெள்ளை வெள்ளையாக அந்த மாதிரி பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். ரவை நல்லா வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரவையை வறுத்து எடுத்தாச்சு. அதே வடசட்டியில் தேங்காயும் வறுத்துக்கலாம். தேங்காயில் இருக்க தண்ணியெல்லாம் போய் நல்லா ட்ரைன் ஆகணும். அதனால் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே வறுக்கணும். ஹையில் வச்சிங்கன்னா தேங்காய் வந்து ஒரு மாதிரி செவந்த மாதிரி ஆயிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு அப்படியே வறுத்துக்கலாம்.
தேங்காய் இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். நம்மக்கிட்ட கொப்பரை தேங்காய் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் ட்ரையான கோகனட் தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணணும். ரவா லட்டு ப்ரீமிக்ஸ்க்கு நம்ம சர்க்கரையை பாகு காய்ச்சணும். அதுக்காக நம்ம எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரையை ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதம் வந்துருச்சு பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. இதை அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரவையை அந்த சர்க்கரை பாகுல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரை பாகுல ரவையை சேர்த்து நம்ம கலரிட்டுருக்கோம். இப்போ கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா திக்காகி வரும். அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ ஓரளவுக்கு திக்காகி வந்திருக்குது. இன்னுமே கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும். நல்லா வந்து ரவையும் சர்க்கரையும் ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா பொடி ஆகிடும். அந்த மாதிரி நமக்கு ரவை பொடி, அதாவது சர்க்கரையும் ரவையும் சேர்ந்து நல்ல பொடி மாதிரி ஆயிரும். அந்த அளவுக்கு நம்ம கலரணும். இப்போ சர்க்கரையும் ரவையும் நல்லா வந்து ட்ரை ஆகிட்டுருக்குது. அப்படியே நம்ம கலரிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே பொடி பொடியாக ஆயிடும். நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம லேசாக கலந்து கொடுத்துக்கலாம். இதை அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஃபேன் காற்றுல வச்சு சூடு ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த ரவை வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ட்ரையான மிக்சி ஜாராக இருக்கணும். நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்துகிட்டு அதில் தான் நம்ம போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து ரவையும் சர்க்கரையும் நல்லா ட்ரையாக வறுத்து வச்சுருந்தோம். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பொடியாக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக தேவையில்லை, கொஞ்சம் பருபருன்னு இருந்தாவே நம்ம போதும். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நெய்யில் வறுத்திருக்க திராட்சை முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ரவா லட்டு Premix ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். கண்ணாடி பாட்டிலில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் சேர்த்தாம ரவா லட்டு Premix வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததாக வந்துட்டு இந்த ப்ரீமிக்ஸில் நம்ம தே வறுத்து வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். வறுத்த தேங்காய் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற Premix வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே வச்சு நம்ம வந்து ரவா லட்டு செஞ்சுக்கலாம். நம்ம தீபாவளிக்கு செய்ய போகிறோம், ஒரு வாரத்தில் செஞ்சுருவோன்னா இந்த மாதிரி தேங்காய் சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தேங்காய் சேர்த்து ரவா லட்டு Premix ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரவா லட்டு Premix வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ப்ரீமிக்ஸை பயன்படுத்தி எப்படி உடனடியாக ரவா லட்டு செய்கிறது நம்ம பார்க்கலாம். ரவா லட்டு Premix செய்யறதுக்கு நம்ம தேவையான அளவு ப்ரீமிக்ஸை ஒரு பவுலில் சேர்த்தியாச்சு. அதுக்கு நம்ம ஒரு டம்ளர் பால் வந்து சூடு பண்ணுறோம். இதுக்கு கம்மியாக தான் தேவைப்படும். நான் வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பால் வந்து நல்லா கொதிக்க வைக்கிறேன். எடுத்தோடனே நிறைய பால் வந்து ஊற்றிடக்கூடாது. நான் இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். கம்மியாக தான் இதுக்கு தேவைப்படும். ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அந்த அளவுக்கு தான் தேவைப்படும். ஆல்ரெடி ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு ஸ்பூன் மட்டும் நான் ஊற்றுறேன். சூடான பால் தான் ஊற்றணும். அப்படி பால் சேர்க்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க லைட்டாக சுடுதண்ணி கூட ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியை ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ரவா லட்டு பிடிக்கிற பதத்துக்கு ரெடியாக இருக்குது. இதை அப்படியே நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம ரவா லட்டு பிரீமிக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. நமக்கு வந்து தீபாவளி டைமில் நிறைய பலகாரம் பண்ணணும் அப்படிங்கிற டைம்லேயும் சரி, இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு பலகாரமே செய்ய தெரியாது நம்மளுடைய பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்களே அவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா உடனடியாக நம்ம ரவா லட்டு செஞ்சுக்கலாங்க. இது பாரம்பரியமான பலகாரம் தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஆனால் நிறைய பேர்த்துக்கு செய்யவே வராது. அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ரீமிக்ஸாக ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா ரொம்ப சிம்பிளாக தேவைப்படும் பொழுது இந்த இன்ஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய ரவா லட்டு ப்ரீமிக்ஸை எடுத்து போட்டு சூடான பாலை கொஞ்சம் தெளிச்சு விட்டு உருண்டை பிடிச்சோம்னா ரவா லட்டு ரெடிங்க. எவ்வளோ சூப்பராக நம்ம ஈஸியாக நம்ம செஞ்சுக்க முடியும். நம்மளுடைய Foodie Tamizha சேனலில் நிறைய நிறைய Premix நம்ம செஞ்சுருக்கோம். இதெல்லாம் வந்துட்டு வயதானவர்கள், உடம்பு முடியாதவங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஏதாவது செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காகவும், கை குழந்தையை வச்சிருக்கக்கூடிய பெண்களுக்கும், அதுக்குள்ளே வேலைக்கு போகக்கூடிய பெண்களும் சரி, வீட்டில் டைம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு சரி, இந்த மாதிரி Premix வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம நிறைய வந்து பொடி ஐட்டங்கள் செஞ்சுருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்வீட்டில் வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணியிருக்கிறது ரொம்ப எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.